ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இல்லைனாலும் நம்ம வேலைகளை இந்த வாட்டர் பாட்டில் சூப்பராக செய்யும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாட்டர் பாட்டிலை வச்சு நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி ஒரு அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இந்த வாட்டர் பாட்டிலை இந்த மாதிரி பாதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு 3 வாட்டர் பாட்டில் அதுவும் சேம் சைஸில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி 3 வாட்டர் பாட்டில் தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு ஸ்வீட் டப்பாவில் இதை வந்து நம்ம செட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஸ்வீட் டப்பா ஒன்று எடுத்திருக்கேன். இதோடைய மூடியை தனியாக வச்சுட்டு இதோடைய அடிப்பகுதியை மட்டும் நான் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணுற மாதிரி நம்ம இது மூடியை கழட்டிட்டு இந்த சைஸில் வந்து நம்ம ஹோல் போட்டு விட்டுக்கலாம். ஒரு கத்தியை சூடு பண்ணி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா போதும், நல்லா ஈஸியாக ஹோல் போட வந்துடும். இப்போ நான் 3 ரவுண்ட் ஷேப்பில் ஹோல் போட்டிருக்கேன். இப்போ இந்த வாட்டர் பாட்டிலை நம்ம இதில் வச்சு செட் பண்ணிக்கலாம். இதோட மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ளக்க வச்சு நம்ம செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதோடைய மூடியை நம்ம போட்டு விட்டுடலாம். அப்போ தான் வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக நிற்கும். நம்ம இதில் வந்து எந்த ஒரு கம்மும் வந்து போட்டு ஒட்டி விடலை. அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம செட் பண்ணுறோம். இப்போ இந்த மூடியெல்லாம் நல்லா ஃபிட் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்க்குறதுக்கு நமக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் மாதிரி இருக்கும் பாருங்கள். இதை நம்ம நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் ஸ்பூனு, கத்தி, சிசர் இதெல்லாம் வந்து போட்டு விட்டுக்கலாம். இது ஒரு சூப்பரான ஆர்கனைசர் மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டில் ஹேங்கர்லாம் இல்லாட்டினா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதை நம்ம வேறு மாதிரி கூட யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ இதில் இருக்கக்கூடிய ஸ்பூனெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இதில் நம்ம பருப்பு இந்த மாதிரி பொருட்களை கூட போட்டு நம்ம மூடி மாதிரி போட்டு கூட யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த ஸ்பூனெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி கூட திருப்பி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பூனுங்களை இது உள்ளே போட்டு விட்டுடலாம். இதில் நம்ம நிறைய பொருட்களை செட் பண்ணிக்க முடியும். சின்ன சின்ன பொருளெல்லாம் இருந்தால் கூட இது மேலே நம்ம வச்சு விட்டுடலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதுவும் நமக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் மாதிரி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி 2 வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். இது எல்லாமே அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சு தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ பார்க்கலாம். இது வந்து இந்த 2 வாட்டர் பாட்டிலையும் நம்ம வந்து பாதி சைஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த ரெண்டு பாட்டிலையும் ஒன்றா வச்சு நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். சேம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ இதை ஃபிட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டேப் போட்டு ஒட்டி விட்டுக்கலாம். ரெண்டு பாட்டில் மேலேயும் ஒன்றா வச்சு நீங்கள் அப்படியே சுற்றி விட்டு ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ மேல் சைடில் ஒட்டியாச்சு. அதே மாதிரி கீழ் சைட்லேயும் நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இதுவும் ஒரு சூப்பரான ஆர்கனைசர் மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் டெக்கரேட் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம இந்த மாதிரி பென்சிலு, பேனா இதெல்லாம் கூட போட்டு வச்சுக்கலாம். பசங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே ஒரு சூப்பரான ஆர்கனைசராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டினா இதில் வந்து இந்த பேனா இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு, டூத் பேஸ்டெல்லாம் வச்சு பாத்ரூமில் அந்த சின்ன செல்ஃப் இருக்கும் பாருங்கள், அதில் நம்ம வச்சு விட்டுடலாம். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இல்லைன்னா ஒரு ஆணி வச்சு கயிறு போட்டு கூட கட்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நீல வாக்கில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீளமாக நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். சேம் சைஸில் அந்த பக்கமும் கட் பண்ணிவிட்டு நம்ம இதை தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி தான். இப்போ இதை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா இதுவும் நமக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் மாதிரி தான் இருக்க போகுது. பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நம்ம முட்டையெல்லாம் வச்சு செட் பண்ணிக்கலாம். இது ஒரு முட்டை ட்ரே மாதிரி இருக்கும். இது அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதை நம்ம இந்த மாதிரி கூட நிற்க வச்சு இதையும் வந்து நீங்கள் டேப் போட்டு ஒட்டிக்கலாம். இல்லை ஒரு ஆணியில் கூட மாட்டி விட்டுக்கலாம். மாட்டி விட்டு இந்த மாதிரி காஃபி கப்பெல்லாம் நம்ம இதில் வச்சு செட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பரான ஆர்கனைசர் மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இதை விட அதிகமாக கூட நம்ம வச்சுக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி பாட்டில் வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இதை விட பெரிய வாட்டர் பாட்டில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதோடைய மூடியில் ஒரு சின்னதாக ஒரு ஹோல் போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஓட்டை போட்டுக்கோங்க. அதே மாதிரி இதோடைய அடிப்பகுதியிலையும் வந்து நம்ம ஒரு ஓட்டை போட்டு விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. அப்போ தான் இது நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ ஒரு 2 குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஸ்ட்ராங்கான குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க. இது வந்து கருவேப்பிலை குச்சி தான், அதை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இதை விட ஸ்ட்ராங்கான குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து ஒரு கயிறு போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டி விட்டுக்கலாம். அவுந்து விழுகாத அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம கட்டியாச்சு. இப்போ இந்த ஹோல்குள்ளே நுழையிற மாதிரி ஒரு சின்னதாக வந்து ஒரு குச்சி எடுத்து சொருகி விட்டுக்கோங்க. கரெக்டாக ஃபிட் ஆகணும். ரொம்ப மெல்லிசாக இருந்தால் உள்ளக்க விழுந்துடும், இல்லை கழண்டு விழுந்துடும். இந்த மாதிரி கரெக்டாக வந்து ஒரு குச்சி எடுத்து இந்த மாதிரி செட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு இது உள்ளக்க நம்ம தண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஃபில் பண்ண தேவையில்லை, ஒரு முக்கால்வாசி தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம செடியில் இந்த மாதிரி நிற்க வச்சிட்டோம்னா, அந்த குச்சியை மண்ணுக்குள்ளே சொருகி இந்த மாதிரி நிற்க வச்சிட்டோம்னா அழகாக நமக்கு ட்ராப் ட்ராப்பாக தண்ணி வரும். நம்ம வந்து வெளியூர் போயிருக்கோம், வரத்துக்கு ஒரு 2-3 நாள் ஆகும்னா இந்த மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம செடிகளும் வாடாது, நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் அந்த டிப்ஸ்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.